பீகார் மாநிலத்தில் வருகிற மார்ச் முப்பத்தொன்றாம் தேதி முப்பத்து மூன்றாவது தேசிய அளவிலான சப் ஜூனியர் சிறுமிகளுக்கான கபடி சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெறுகிறது. தமிழக அணியின் சார்பில் கலந்து கொள்ள திருப்பூர் மாவட்ட அமெச்சூர் கபடி கழகத்தின் சார்பில் மாவட்ட அளவில் பதினான்கு வயதுக்குட்பட்ட சிறுமிகளுக்கான தேர்வுப் போட்டிகள் நடைபெற்றது. அறுபதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். திருப்பூர் மாவட்ட அமெச்சூர் கபடி கழகத்தின் சேர்மேன் முருகேசன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு மாநில அமெச்சூர் கபடி கழக பொருளாளர் ஜெயசித்ரா சண்முகம், துணைத் தலைவர் ராமதாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழகத்தின் சார்பாக மிக இளையோர் சிறுமிகள் பொறுக்குத் தேர்வு அனைத்து மாவட்டங்களிலும் இன்று நடைபெற்று நாளை காலை கரூர் சேரன் உடற்கல்வி கல்லூரியிலே தமிழக அணிக்காக பனிரெண்டு வீராங்கனைகள் தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்றார்கள். அந்த வகையிலே திருப்பூர் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீராங்கனைகள் கலந்து கொண்டு பொறுக்குத் தேர்விலே பங்கெடுத்து அந்த போட்டி இப்பொழுது தொடங்க இருக்கின்றது. அதில் இருந்த ஐந்து வீரர் வீராங்கனைகளை நமது மாவட்டத்திற்காக மாவட்டத்தின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழக பொறுக்குத் தேர்வுக்கு அனுப்பி வைக்கின்றோம். அங்கே இருந்து தமிழகத்திற்கு பன்னிரெண்டு வீராங்கனைகள் தேர்வு செய்யப்பட்டு பீகார் மாநிலத்திலே நடைபெற இருக்கின்ற அகில இந்திய அளவிலான மிக இளையோருக்கான போட்டியிலே பங்கெடுக்க தமிழக அணி செல்ல இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து அந்த அணி வெற்றி வாய்ப்போடு திரும்பி வர திருப்பூர் மாவட்ட கபடி கழகத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிதனையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.